சில கருத்துக்களை நம் அடியார்களுடன் பகிர்ந்து கொள்வதற்கு மகிழ்ச்சி அடைகின்றோம். எப்பவுமே ஒரு விஷயம் வாழ்க்கையில் நடக்குது அப்படின்னா அதன் காரணத்தை தேடி மட்டும்தான் நாம் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். அது எந்த காரணமாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வதற்கு மனம் சற்று மறுக்கும் அல்லது தடுமாறும், இதனால் இருக்குமோ அப்படின்ட்டு அந்த தடுமாறும். ஆனால் அந்த நிகழ்வை உள்ளது உள்ளதுபடி ஏற்றுக்கொள்வது அப்படிங்கிறது சாத்தியமா அப்படின்னா கொஞ்சம் கடினம்தான், இல்லை என்றெல்லாம் கூற முடியாது. வாழ்க்கையில என்னைக்காச்சி ஒரு நாளைக்கு கொஞ்சம் அமைதியான ஓய்வு கிடைக்கிறது அப்படின்னா அதை நினைத்து மனம் ஆனந்தப்படுமா அல்லது அது ஏன் என்று சந்தேகப்படுமா, எதற்காக அப்படிங்கிறதெல்லாம் ஆராயுமா அப்படின்னு பார்த்தா நிறைய ஆராய ஆரம்பித்து விடுகிறது மனது, எதற்காக இந்த ஓய்வு அப்படிங்கிறது. ஆனால் எல்லாத்துக்கும் பின்னாடியும் இறைவன் ஏதோ ஒரு கணக்கை போட்டு வைத்திருப்பார் அப்படிங்கிறதுல மாற்ற முடியாத நம்பிக்கை உடையவர்கள் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். அதை ஏற்றுக்கொள்ளத்தான் ஆகிறது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம சொல்கிறோமே, உட்காந்து ஒரு மாதம் முழுவதுமே நம்ம ஒரு கணக்கு போட்டு இப்போ சிதம்பரத்துக்கு போகணும், சீர்காழிக்கு போகணும், அல்லது கரூர் சன்னதிக்கு போகணும், இந்த மாதிரி ஏதேனும் ஒரு கணக்கை நம்ம போட்டு வச்சிருந்தோம் அப்படின்னா அந்த கணக்கு சில நேரங்களில் தப்பிவிடும். காரணம், இறைவன் அக்கணக்கை நமக்காக போடவில்லை அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல நிதர்சனம். அதை புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. சில இடங்கள்ல நம்ம கணக்கு போட்டிருக்கவே மாட்டோம். இன்றைய தேதியில இந்த ஆலயத்திற்கு போகணும் அப்படிங்கிற கணக்கு நம்ம வாழ்க்கையில இருந்திருக்கவே இருந்திருக்காது. நம்ம வாழ்க்கைன்னா நம்ம தீர்மானித்திருக்க மாட்டோம். ஆனா திடீர்னு இறைவன் போட்ட கணக்கு, அந்த கணக்குக்கான விடை கிடைக்கும் போது அந்நாளிலே நம்ம ஆலயத்திற்கு சென்றிருப்போம் அல்லது அந்த சித்தர் ஆலயத்திற்கு நாம் சென்றிருப்போம். இதெல்லாம் இறைவன் போடுகின்ற கணக்கு. அப்ப ஒரு விஷயம் நமக்கு கொஞ்சம் கெடுதலா நடக்குது அப்படிங்கும் போது இறைவனை திட்ட தோன்றுமா உங்களுக்கு? கண்டிப்பா திட்டுவோம், இல்லைன்னா சொல்ல முடியாது. சாதாரண மனித பிறவியாக இருக்கின்ற நம்மவர்களுக்கு அந்த மனதானது அப்படித்தான் தோன்றும். இறைவன் ஏனோ நம்மை இப்படி சோதிக்கின்றாரே, ஏன் இப்படி செய்கிறார், எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் கொடுப்பதற்கான காரணம் என்னவோ அப்படின்ட்டு நிறைய இருக்கும். நம்ம இறைவன்கிட்ட போய் மன்றாடுவோம், இறைவனை திட்டி தீர்ப்போம். அந்நிலை மாறுமா அப்படின்னு கேட்டால் அந்நிலை தொடர்ந்து நீடித்திருக்கிறது. அப்படிங்கும் போது தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நமக்கு விதிக்கப்பட்டது அதுதான், அதுதான் நமது வாழ்க்கைக்கும் சரியானது அப்படிங்கிறத இறைவன் தீர்மானித்திருக்கிறார் அப்படிங்கிறத தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒருவேளை அந்நிகழ்வு நிகழாமல் இருந்திருந்தால் வேறு ஏதேனும் அசம்பாவிதங்கள் கூட நிகழ்ந்திருக்கலாம் அப்படிங்கிறத நம் மனதானது பொறுமையாக அமர்ந்து யோசிக்கும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ளும். நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அதில் பல உண்மைகள் புதைந்திருக்கக்கூடும். அதனால வாழ்க்கையில என்ன நடக்குது, அதோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறதையெல்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம்.
தினம் தினம் நாம் செய்கின்ற செயல்கள், எந்த செயலை செய்தாலும் சரி, அதில் முழு ஈடுபாட்டுடன் இறைவன் நமக்கு இதை கொடுத்திருக்கிறார் என்றால் ஏதேனும் ஒரு காரணத்தின் பொருட்டே இதை கொடுத்திருப்பார் அப்படிங்கிறத முழுமையாக மனமானது ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு ஏற்றுக்கொண்டு விட்டது அப்படிங்கும் போது நடக்கின்ற சம்பவங்கள் கூட நமக்கு சாதகமானதாகவே தோன்றுமே தவிர அது நமக்கு சாபமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம மறந்துடுவோம். அது சாபம் அப்படிங்கிற எண்ணமே நமக்கு வராது. என்ன நடந்துச்சோ, எத்தனை பேர் கண்ணு பட்டுச்சோ, அப்படி இப்படின்னு நினைக்கிறதையெல்லாம் விட்டுவிட்டு சிவபெருமான் ஒரு விஷயத்தை நமது வாழ்க்கையிலே நிகழ்த்துகிறார் என்றால் கண்டிப்பாக அது ஏதேனும் ஒரு திருப்பத்தின் பொருட்டோ, நம்மை காப்பதின் பொருட்டோ, ஏதோ ஒரு கருணையின் பொருட்டோ நடக்கக்கூடியவையாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத உறுதியாக நம்ம எடுத்துக்கணும். வாழ்க்கையில நமக்கு கிடைக்கின்ற ஓய்வு அப்படிங்கிறது கண்டிப்பா இறைவனை பற்றிய எண்ணத்தை நமது மனதிற்குள்ளே விதைக்கும். இறைவன் ஏன் செய்தார், ஏன் செய்தார் என்று இறைவனை பற்றி மீண்டும் மீண்டும் நினைக்க தோன்றும். அது அப்படியே நம்ம தொடர்ந்து கேள்விகளை எழுப்பிக் கொண்டே இருக்கும் போது அதற்கான விடைகளும் சில நேரங்களிலே கிடைக்கக்கூடும். அதனால தான் எந்த சந்தர்ப்பங்களில் எந்த விதமான செயல்கள் நம் வாழ்க்கையிலே நிகழ்கின்றனவோ அதையெல்லாம் கூர்ந்து கவனித்தீர்கள் என்றால் கண்டிப்பாக அதற்குள் ஒளிந்திருக்கின்ற அந்த விடயமானது நமக்கு கிடைக்கக்கூடும். மேற்போக்கா பார்க்கும் பொழுது இது நமக்கு தேவையில்லாதது, இது நம் வாழ்க்கையிலே நடந்திருக்க கூடாதது அப்படிங்கிற எண்ணங்கள் தோன்றிக்கொண்டே இருந்தாலும் யார் வாழ்க்கையிலே துன்பம் நிகழாமல் இருக்கிறது அப்படிங்கிறத கேள்வி கேட்டோம்னா அதற்கு விடை ரொம்ப தெளிவாக தெரிந்துவிடும். மனிதனாகவோ விலங்காகவோ தாவரமாகவோ எந்த பிறவி எடுத்தாலும் சரி, வாழ்க்கையிலே ஏதேனும் ஒரு இடத்திலே கடினமான சூழ்நிலைகளை அவர்கள் கடந்து வந்தே இருக்க வேண்டும் அப்படிங்கிறது நியதி. அப்ப அந்த நியதி நமக்கும் பொருந்தும் அப்படின்னா கண்டிப்பா பொருந்தும். நமக்கு அதெல்லாம் தேவையில்லை, வாழ்க்கையில இன்பம் மட்டுமே இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு இன்பமாக விளைகின்ற சில வினைகள் மற்றவர்களுக்கு தீமையாக கூடும். இறைவன் அதை விரும்பாததன் பொருட்டு சில நேரங்களிலே நமக்கான வாழ்க்கையிலே சுவாரஸ்யத்தை கூட்டுவதற்காக சில விஷயங்களை செயலாற்றச் செய்கிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நம்ம கர்ம வினை அப்படிங்கிறது ஒரு விஷயம், நாம் என்ன செய்தோமோ அதற்கான வினை நமக்கு வந்து சேரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதெல்லாம் நம்ம எடுக்கிற முடிவை பொறுத்து. சில நேரங்களில் இறைவன் முடிவெடுக்கும் திறனை நம்மிடம் விட்டு விடுகின்றார். எங்க உன்னோட முடிவை எடுத்து பாரு அப்படின்ட்டு. அதில் கிடைக்கின்ற நன்மையோ தீமையோ, அதில் விளைகின்ற நன்மையோ தீமையோ அதற்கு நாம் பொறுப்பாகி விடுகின்றோம். அதே போல தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஒரு வினை செயலாற்றப்பட்டு நாம் ஒரு துன்பத்திற்கு ஆளாகின்றோம், அந்த நேரங்களிலே மன உளைச்சலிலே இருக்கின்றோம், அல்லது மனமானது தடுமாறுகிறது, ஒரே இடத்தில் அமர்ந்து விட்டோம், நாட்கள் விரயமாகின்றன, வாரங்கள் வித விரயமாகின்றன, மாதங்கள் விரயமாகின்றன அப்படின்னா அந்த விரயம் கூட சில நேரத்திலே நம்முடைய இருப்பை உணர்வதற்காக, இந்த உலகத்திலே நாம் எதற்காக பிறந்தோம் அப்படிங்கிறத உணர்வதற்காக இருக்கக்கூடும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதை விடுத்து விட்டு மீண்டும் மீண்டும் நடந்த நிகழ்வுகளையே நினைத்து கொண்டோ அல்லது ஏன் இதெல்லாம் நடக்கின்றது அப்படிங்கிறதை பற்றி சிந்தித்து கொண்டே இருந்தால் கண்டிப்பாக வாழ்க்கையிலே ஒரு சுவாரஸ்யம் இருக்காது, ஒரு தேடுதல் இருக்காது. அந்த தேடுதலின் பொருட்டு கிடைக்கின்ற அந்த இனிய அனுபவமானது கிடைக்காமல் போய்விடும் அப்படிங்கிறத மனசுல தெளிவா தெரிந்து கொள்ளுங்கள். அப்ப எந்த நேரத்துல இறைவனை வழிபட வேண்டும் அப்படின்னு கேட்டா எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் வழிபடலாம். அதற்கெல்லாம் கால நேரமெல்லாம் கிடையாது. சாஸ்திரம் பார்க்குறோம், சம்பிரதாயம் பார்க்குறோம். காலையில வழிபடணும், மாலையில வழிபடணும், காலையில சூரிய உதயத்தின் போது வழிபடணும், மாலை சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு விளக்கேற்றி வழிபடணும். இதெல்லாம் தெல்ல தெளிந்தவர்களுக்கு எந்த நேரமும் கிடையாது, காலமும் கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் அமைதியாக அமர்ந்து, அது நள்ளிரவாக இருந்தாலும் சரி, அதிகாலையாக இருந்தாலும் சரி, நண்பகலாக இருந்தாலும் சரி, எந்த நேரத்தில் மனமானது இறைவனை நாடுகிறதோ அந்த நேரத்திலே அமைதியாக அமர்ந்து இறைவனின் மீது அந்த பார்வையை திருப்பி அமைதியாக அமர்ந்து இறைவனை நோக்கி செய்கின்ற தவத்தின் பலனாக, இறைவனை நோக்கி செய்கின்ற அந்த தியானத்தின் பலனாக நம்மால் இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ வாழ்க்கையில என்ன வேணாலும் நடந்துட்டு போகுது, வருவது வந்துவிட்டு போகிறது, அது எவ்வாறு வருகிறது என்று கவனிக்கக்கூடிய ஆற்றல் நமக்கு தேவை. இது எதனால் விளைகிறது, இதனால் என்னென்னவெல்லாம் நடந்திருக்கிறது, ஏன் இது நடந்திருக்கும் அப்படிங்கிற பல கோணங்களில் நாம் யோசிக்கும் பொழுது நம் வாழ்க்கையிலே நடக்கின்ற சில அமானுஷ்யங்களாக இருந்தாலும் சரி, சில தேவையில்லாத விஷயங்களாக இருந்தாலும் சரி, நடப்பதினால் உண்டாகின்ற விளைவை பற்றி யோசிக்காமல் ஏன் நடந்தது, இதனால் நமக்கு இறைவன் என்ன சொல்கின்றார், இவர் எப்படி நடக்கக்கூடிய அல்லது நடந்திருக்க வேண்டிய சில விபத்துகளிலிருந்தோ அல்லது தவறான விஷயங்களிலிருந்தோ நம்மை காப்பாற்றி இருக்கின்றார் அப்படிங்கிறத பற்றி நம்ம யோசிக்கும் பொழுது அந்த வாழ்க்கையானது கண்டிப்பாக அர்த்தமுள்ளதாக மாறும் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இப்போ அதை பற்றி நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதனால்தான் சொல்வது, எந்த வினை நடந்தாலும் அதை பொறுமையாக கவனியுங்கள். வாழ்க்கையிலே எந்த வினை நடந்தாலும் பொறுமையாக கவனியுங்கள். அதற்கு பின்னால் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கக்கூடும். அந்த ஆயிரம் அர்த்தங்களில் நமக்கு எதனால் நடந்தது என்பதை உணர்ந்து கொண்டால் இறைவனின் மீது எப்பொழுதுமே நன்மதிப்பானது இருந்து கொண்டே இருக்கும். அவர் மீது அளவில்லாத பாசமானது தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். அவரை திட்ட வேண்டும் என்றோ அவரை ஆஹ் என்ன சொல்றது ஆஹ் தவறாக நினைக்க வேண்டும் என்ற எண்ணம் மனதில் வரவே வராது. ஏன்னா இறைவன் கருணையாளர். கண்டிப்பா எது நடந்தாலும் நன்மைக்காகத்தான் நடக்கும். இந்த உடலை விட்டு இந்த உயிர் பிரிந்தாலுமே கூட அது ஏதேனும் ஒரு புதிய கூட்டை கொடுப்பதற்காகத்தானே இருக்குமே தவிர மற்றபடி வேறு எதுவும் அதில் இல்லை. இன்னும் ஆழ்ந்து உணரப்போனால் அந்த ஆத்மாவிற்கு என்ன தேவையோ, அந்த ஆத்மா எதை எதிர்பார்க்கிறதோ அதைத்தான் இறைவன் நமக்கு கொடுக்கின்றார். இந்த உடலில் இருந்து கொண்டு இந்த உடல் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்ற சில அற்ப சுகங்களுக்காகவெல்லாம் இறைவன் நமக்கு இந்த வாழ்வை அளிக்கவில்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அந்த ஆத்மா உயரிய நிலையை அடைய வேண்டும் என்பதற்காக இந்த உடலை கொடுத்திருக்கின்றார். இந்த உடலிலிருந்து அந்த ஆத்மா என்ன வேண்டியதோ அதற்கான வினைகளைத்தான் நிகழவும் செய்கின்றார் அப்படிங்கிறத தெளிவாக புரிந்து கொண்டா வாழ்க்கையானது இனிமையாக இருக்கும் அன்பர்களே.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।